வணக்கம் நண்பர்களே, Thamizhan Aravind I A S academy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம்ம பார்க்க போகிற வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கான சில கொஷின்ஸ் இருக்கிற வீடியோ பார்க்க போகிறோம். முதல் கேள்வியாக நம்ம பார்க்குறது, ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் யார்? இதுதான் கேள்வி. இதற்கான விடையை பார்க்கலாமா? விடை டாக்டர் அம்பேத்கர், அதாவது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இதுதான் அந்த கேள்விக்கான விடை. ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். கேள்வி எண் இரண்டு, நியூ லாம்ப் ஃபார் வேர்ல்டு என்னும் தலைப்பில் கட்டுரை தொடரினை எழுதியவர் யார்? இதுதான் கேள்வி. இதற்கான விடை பார்க்கலாமா? விடை அரவிந்த கோஷ். அதாவது நியூ லாம்ப் ஃபார் வேர்ல்டு என்னும் தலைப்பில் கட்டுரை தொடரினை எழுதியவர் யார் என்ற கேள்விக்கான விடை அரவிந்த கோஷ். கேள்வி எண் மூன்று, நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார்? இதுதான் கேள்வி. இதற்கான விடையை பார்க்கலாம். விடை இந்திரன். அதாவது நகரங்களை அழிப்பவர் என்று எந்த வேத கடவுள் அறியப்படுகிறார்? அதற்கான விடை இந்திரன். இன்று இந்த மூன்று கேள்விகளோடு இந்த வீடியோ முடியுது. இனி வரும் நாட்களில் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து மேலும் கேள்வி பதில்களை உங்களுக்கு நான் வழங்குவேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.